வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். பயிற்சி இலவசம். ஆங்கிலக் காலங்களில் பேசுவது தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ். அதற்கான வீடியோக்களை நாம் தினமும் பதிவேற்றம் செய்கிறோம். ஆகவே எங்கள் வீடியோக்களை தினமும் பாருங்க. அதில் உள்ள விஷயங்கள் படிக்கும்படி இருக்கும். எனவே எங்கள் வீடியோக்களில் உள்ள விஷயங்களை பேசும் குரலில் தினமும் படிங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் பேசும் பயிற்சி கிடைக்கும். இலவச பயிற்சி நேரம் காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை, மாலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. YouTube link spoken English chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், சங்கங்களுக்கும் இலவசமாக கற்பிக்கிறோம். உங்கள் சந்தேகங்களுக்கு nine double four three one seven eight.